நான் இன்னாசிமுத்து சத்தியசீலன், இலங்கை ஆசிரியர் சங்கம் கிளிநொச்சி மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர். இன்று எங்களுடைய வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் ஆசிரியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஆசிரியர் இடமாற்றம் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற பெயர் பட்டியல் வெளி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த பெயர் பட்டியலில் சேவையின் தேவை கருதிய ஆசிரியர் இடமாற்றம் என்ற போர்வையில் வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் முறைகேடான ஆசிரியர் இடமாற்றங்கள் நீதிக்கு புறம்பாக நடைபெற்றிருக்கின்றது. அந்த இடமாற்றத்தில் எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் சேர்ந்த எண்பத்தி ரெண்டு ஆசிரியர்களுடைய பெயர் அங்கே உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலே நாங்கள் அந்த எண்பத்தி ரெண்டு ஆசிரியருடைய பெயரை உள்வாங்கி அவர்களுக்கு வெளி மாவட்டங்களுக்கு, கிளிநொச்சி மாவட்டத்தை தவிர்த்த வெளி மாவட்டங்களுக்கு சென்று பணியாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை வடமாகாண கல்வி திணைக்களம் நிர்பந்தித்திருப்பதை நாங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த இடமாற்றம் ஆசிரியர்களுடைய நலன்களை கருதாமல், எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தின் கல்வி நிலையினை கருதாமல், போரினால் கல்வியை இழந்து மிகவும் பின்தள்ளப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்ற கிளிநொச்சி மாவட்டத்தின் கல்வி மேலும் மேலும் பாதிக்கின்ற வகையில் தான் இந்த இடமாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது என்பது எங்களுடைய அசைக்க முடியாத கருத்தாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய கல்வியை மேம்படுத்தும் முகமாக உடனடியாக வடமாகாண கல்வி திணைக்களம் இந்த இடமாற்றத்தை, சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். எங்களுடைய இந்த கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த எண்பத்தி ரெண்டு ஆசிரியர்களில் கணிசமானவர்கள், குறிப்பாக அதிலே அம் அறுபது விழுக்காடுகளுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இன அழிப்பு போர் நிகழ்ந்த காலப்பகுதியிலே இந்த செல்வீச்சுகளின் மத்தியிலே பதுங்கு குழிகளில் நின்று பணியாற்றிய ஆசிரியர்களுடைய பெயர் பட்டியலும் இங்கே உள்வாங்கப்பட்டிருப்பது என்பது இந்த கல்வி திணைக்களம் ஆசிரியர்களுடைய கடந்த கால சேவைகளினையும் அவர்களுடைய குடும்ப பின்னணிகளையும் ஆராயாமல் எழுந்த மானமாக இந்த இடமாற்றங்களை செய்திருக்கின்றது என்றது வெளிச்சத்துக்கு வருகின்றது. இந்த ஆசிரியர்கள் கடந்த காலங்களிலே போரின் வடுக்களோடு பணியாற்றிய ஆசிரியர்களை மீண்டும் அவர்களை தூர பிரதேசங்களுக்கு பணியாற்ற நிர்பந்திப்பது என்பது அவர்களுடைய அடிப்படை மனித உரிமை மீறப்படுகின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. அது தவிர இன்னும் பல ஆசிரியர்கள் கடந்த காலங்களிலே இந்த போரினால் பாதிக்கப்பட்டு குறிப்பாக பல ஆசிரியர்கள் கடந்த கால போரிலே நேரடியாக தங்களை ஈடுபடுத்தி பல விழுப்புண் அடைந்தவர்களாக, பல ச தங்களுடைய உறவினர்களை இழந்தவர்களாக, பல சொத்துக்களை இழந்தவர்களாக இருந்து தங்களுடைய உயர்கல்வியை கூட மேற்கொள்ள முடியாது ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள்ளே இருந்து போர் முடிவடைந்த பின்னர் தங்களுடைய உயர்கல்வியை கற்று அதன் பின்னர் ஆசிரியர் சேவைக்கு வந்த ஆசிரியர்கள் பலர் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களையும் மீண்டும் இந்த இடமாற்றத்துக்கு உள்வாங்குவது என்பது ஒரு பாரிய ஒரு முறைகேடான செயலாகவே நாங்கள் கருதுகின்றோம். அதனை விட Kilinochchi மாவட்டத்தினுடைய புவிசார் நிலைமைகளை நாங்கள் நீங்கள் அறிந்து கொள்ளாமல், அவர்கள் அறிந்து கொள்ளாமல் இந்த இடமாற்றம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. Kilinochchi மாவட்டத்தினுடைய புவிசார் நிலவரத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் இடையிலே பல கிலோமீட்டர் தூரங்கள் இருக்கின்றன. Kilinochchi மாவட்டத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பை கொண்ட பிரதேசம். அங்கே வேரவில், கிராஞ்சி, வலைப்பாடு, வினாசியோட, ஜெயபுரம், இங்கால் கல்லாறு, கல்மடு போன்ற பிரதேசங்கள் Kilinochchi நகரில் இருந்து மிகப்பெரிய அளவு தூரத்தை கொண்ட, அதாவது போக்குவரத்து நெரிசல், போக்குவரத்து இடர்பாடுடைய பிரதேசங்களாக இருக்கின்றது. இந்த பிரதேசங்களில் பணியாற்றிய ஆசிரியர்களையும் இந்த வெளி மாவட்ட சேவைக்கு அவர்கள் நிர்பந்தித்திருக்கின்றார்கள். இப்பொழுது மழை காலம் ஆரம்பித்திருக்கின்றது. மழை காலத்திலே கிராஞ்சி, வீரவில், வலப்பாடு போன்ற பிரதேசங்களுக்கு செல்வதென்பது படகு பயணம். அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய போக்குவரத்து நெருக்கடிகள் இன்றும் இருக்கின்றது. இவை எதனையுமே கருத்தில் கொள்ளாமல், ஆசிரியர்களுடைய சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளாமல், Kilinochchi மாவட்டத்தினுடைய புவிசார் கட்டமைப்புகளை புரிந்து கொள்ளாமல் இந்த இடமாற்றத்தை செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த இடமாற்றத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. நாங்கள் ஒரு நாளும் எங்களுடைய வடமாகாணத்தில் இருக்கின்ற எந்த ஒரு பிரதேசத்துக்கும் பணியாற்றுவதற்கு நாங்கள் பின்னிக்க போகின்றவர்கள் அல்ல. நாங்கள் எந்த ஒரு ஆசிரியரும் எங்களுடைய Kilinochchi மாவட்டத்திலிருந்து வேறு இடத்துக்கு போகக்கூடாது, நாங்கள் இந்த மாவட்டத்தில் மட்டுமே பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு குறுகிய மனப்பான்மையோடு இருப்பவர்களாக யாரும் கற்பிதம் செய்துவிடக்கூடாது. நாங்கள் இன்று இன்றைய சூழலில் அதற்கு போவதற்கு மறுப்பு தெரிவிப்பதற்கான காரணம், எங்களுடைய மாவட்டத்திலே இன்னும் பல பாடசாலைகளில் பல பாடசாலைகள் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்றது. இந்த ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்ற இந்த வேளையிலே இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர்களை வேறு மாவட்டங்களுக்கு, வேறு வலயங்களுக்கு அனுப்புவதால் இந்த மாவட்டத்தினுடைய கல்வி மேலும் மேலும் பின்தள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகின்றது. எனவே இந்த இடமா இந்த வெற்றிடங்களை, Kilinochchi மாவட்டத்தினுடைய வெற்றிடத்தினை நிரப்பின பின்னர் நாங்கள் வேறு வலயங்களுக்கு செல்வதை நாங்கள் அது ஒரு முறை முறையாக ஆசிரியருடைய கடந்த கால சேவைகளை கருதி கொண்டு அவர்களுடைய சூழ்நிலையும் புரிந்து கொண்டு இந்த இடமாற்றங்களை செய்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இன்றைய சூழலில் இந்த இடமாற்றத்தை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கின்றோம். இந்த இடமாற்றத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கையினை முன்வைக்கின்றோம். அந்த இந்த கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டம் சார்ந்த அனைத்து ஆசிரியர்கள், கிளிநொச்சி மாவட்டத்தில் பணிபுரிகின்ற அனைத்து ஆசிரியர்கள், அதிபர்கள், எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அக்கறை உள்ள புத்திஜீவிகள், பொது அமைப்புகள், பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களுடைய பெற்றோர்கள் இணைந்து நாங்கள் ஒரு மாபெரும் ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். வெள்ளிக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி பிற்பகல் ரெண்டு மணி அளவில் கிளிநொச்சி தெற்கு வலய கல்வி பணிமனைக்கு முன்பாக நாங்கள் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் ஒரு சமூகமாக கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அனைத்து கட்ட அனைத்து பொது அமைப்புகள், பாடசாலை சமூகம், ஆசிரியர்கள் சமூகமாக இணைந்து நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். எங்களுக்கு நடந்த இந்த அநீதி முறைகேடானது, இந்த அநீதி நிறுத்தப்பட வேண்டும், இந்த இடமாற்றம் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். இந்த இடமாற்றத்தை ரத்து செய்து எங்களுடைய மாணவருடைய கல்வியை சுமூகமாக நடைபெறுவதற்குரிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அதன் பிறகு வடமாகாணத்தில் இருக்கின்ற இடமாற்ற கொள்கையினை இந்த வடமாகாண கல்வி திணைக்களம் எல்லா மாவட்டத்திலும், வடமாகாணத்தில் இருக்கின்ற எல்லா மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதிநிதிகளோடும் கலந்து ஆலோசித்து, ஆசிரியர் சங்கங்களோடு கலந்து ஆலோசித்து ஒரு புதிய ஒரு கொள்கையினை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கையினை முன்வைக்கின்றோம். இந்த கோரிக்கையினை முன்வைத்து நாங்கள் எதிர்வரும் நட வெள்ளிக்கிழமை நடத்த இருக்கின்ற இந்த போராட்டத்திற்கு அனைத்து தர தரப்பினரும் நமக்கு ஆதரவு நல்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கோரிக்கையினை முன்வைக்கின்றோம். நிச்சயமாக எங்களுடைய சமூகம் சார்ந்து எல்லோரும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தருவார்கள் என்று நம்புகின்றோம். எங்களை போன்ற இந்த போரினால் பாதிக்கப்பட்ட பிரதேசமாக முல்லைத்தீவு மாவட்டம் இருக்கின்றது, மன்னார் மாவட்டம் இருக்கின்றது, வவுனியா மாவட்டம் இருக்கின்றது, கிளிநொச்சி யாழ் மாவட்டத்திலும் அந்த யுத்த பாதிப்புகள் இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் நாங்கள் இந்த கிளிநொச்சி மாவட்டம் சார்ந்து நாங்கள் எடுக்கின்ற இந்த முடிவு வந்து ஒருபோதும் இது பிரதேசவாதமாக யாரும் கருதி கொள்ள வேண்டாம். நாங்கள் எங்களுடைய இந்த மாவட்டத்தினுடைய கல்வி இந்த வெற்றிடத்தை நிரப்பின பின்னர் இந்த இடமாற்றத்தை நாங்கள் செய்வது செய்வ செய்ய வேண்டும் என்று தான் இந்த இடத்துல கோரிக்கை கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் நாங்கள் இந்த வலியுறுத்துகின்றோம். இந்த இடமாற்றத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அந்த ரத்து செய்வதற்கு அழுத்தம் கொடுக்கும் வரை இலங்கை ஆசிரியர் சங்கம் தொடர்ச்சியாக பல்வேறு வழிமுறைகளில் எங்களுடைய போராட்டங்களை முன்னெடுக்கும் என்று இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.